ஒருத்தர் பேசுறதே அவ்வளோ பார்த்துட்டு நாங்க வந்து அஹ், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் பேச வச்சு டைம் பாஸோட வால்யூம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அதிகமாவே தான் இருக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் ஓ, நூறு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறாங்க, அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அதாவது சொல்லித்தரங்களே டைலாக்கு, அதுல கூட சரி நடந்தது நடந்துருச்சு, விஜய் வந்து எங்களுக்கு இதெல்லாம் பண்றேன்னு சொல்லியிருக்காரு, மக மாதிரி இருந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு, அதோட நிறுத்த சொல்ல வேண்டியதானப்பா. நீங்க சொல்லி கொடுத்த டைலாக்கு மேல அவங்க பேசுறாங்களே, அதுலதான் அவங்க மாட்டிக்கிறாங்க. சரியா? என்னன்னா வி- விஜய் வந்தா போதும், விஜய் ம- என் மகனாட்ட இருக்கான், அதோட சரி, என் பையன் போனா போட்டும் அப்படி சொல்றாங்களே, இந்த ஓவர் டைலாக் இதெல்லாம் தான் நீங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததுல எக்ஸ்ட்ரீமா வந்து அவங்க ஓன் டைலாக் எல்லாம் போட்டாங்களோ இல்ல அதெல்லாம் தான் எழுதி கொடுத்தீங்களோ, பட் what ever comedy ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு. அரசியல் களத்துல ரொம்ப சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. இது வந்து ஆக்கப்பூர்வமான சூடு கிடையாது, காமெடித்தனமான சூடு வந்து ரொம்ப பிடிச்சு போயிட்டு இருக்கு. பட் யார் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை கட்சிகள் வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டி கூட பார்க்க முடியாது, அவ்வளவுதான், அசைச்சு கூட பார்க்க முடியாது.